கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துவுக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். தீத்து 2:14. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை சகல அக்கிரமங்களினின்று மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளைச் செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். ஆமென். இன்றைய தியான வசனம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தியாகத்தின் முக்கியத்துவத்தை விளக்குகிறது. அவர் எதற்காக இந்த பூமிக்கு வந்தார், எதற்காக தம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார் என்பதை மிக அழகாக விளக்குகிறது. முதலாவது, அவர் இந்த பூமிக்கு வந்தது நம்மை சகல அக்கிரமங்களில் இருந்து மீட்டு கொள்ள. எத்தனை அன்பான தேவன் பாருங்க. இயேசு கிறிஸ்து நம்மை பாவங்களிலும் அநியாயங்களிலும் அக்கிரமங்களிலும் இருந்து மீட்பவராக இந்த பூமிக்கு வந்தார். அவரது உயிர் தியாகத்தின் மூலம் நாம் பாவங்களின் அடிமைத்துவத்திலிருந்து விடுதலை ஆகிறோம். இரண்டாவது, கிறிஸ்துவின் மீட்பு காரியம் மூலம் நாம் அவருக்கு சொந்தமான மக்களாக, தெய்வீக குலத்தைச் சேர்ந்தவர்களாக மாற்றப்படுகிறோம். இது தேவனுடன் உள்ள உறவை நாம் அவர் சித்தத்திற்கு கட்டுப்பட்டவர்களாக, அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பதற்கு பலப்படுத்துகிறது. இவ்வாறு நம்மை பாவத்திலிருந்து மீட்டு சொந்த ஜனமாக ஏற்றுக்கொண்டவர் மூன்றாவதாக நாம் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே தம்மை ஒப்பு கொடுத்தார். பாவம் நம்மை மேற்கொள்ளாத போது நாம் நற்கிரியைகளை செய்ய வல்லவர்களாய் இருக்கிறோம். நற்கிரியை என்பது கர்த்தரின் ஆசீர்வாதங்கள் மற்றும் கிறிஸ்துவின் உதாரணத்தின்படி வாழும் பண்பு. பக்தி வைராக்கியம் என்பது தெய்வீகமான தியானத்தையும் நற்காரியங்களை செய்வதற்கான தீவிரத்தையும் குறிக்கிறது. அடுத்ததாக, நம்மை சுத்திகரிக்கும் படிக்கு. இயேசு நம்மை பாவங்களிலிருந்து சுத்திகரிக்க தம்முடைய இரத்தத்தையே சிந்தி நம்மை கழுவினார். நாம் பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்பதே அவர் விருப்பம். நான் பரிசுத்தராய் இருப்பது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறாரே. பரிசுத்தம் இல்லாமல் நாம் ஒருபோதும் தேவனை தரிசிக்க முடியாது. நம்மை பாவங்கள் அக்கிரமங்களிலிருந்து மீட்டவர், நம்மை சொந்த ஜனமாக ஏற்றுக்கொண்டவர், நாம் எப்பொழுதும் அவருடைய பிள்ளைகளாய் நற்கிரியை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாய் பரிசுத்தமானவர்களாய் அவருடைய நாம மகிமைக்கு சாட்சியாக வாழ வேண்டும் என்பதற்காகவே தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். இயேசு தன்னை தானே நமக்காக ஒப்பு கொடுத்தார் என்பதில் அவர் நம் மீட்பின் ஊழியத்திற்காக தம் வாழ்க்கையை தியாகமாக ஒப்பு கொடுத்தார் என்பதை குறிப்பிடுகிறது. இயேசுவின் மீட்பின் ஆழ்ந்த கிரியை மற்றும் நம் வாழ்க்கையில் அவரின் திட்டத்தின் முழுமையை வெளிப்படுத்துகிறது. நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவது தேவன் நமக்கு பாராட்டின அன்பு. அவர் நம்மை அந்தகாரத்திலிருந்து, பிசாசின் அடிமைத்தனத்தில் இருந்து பிரித்தெடுத்துள்ளார். அவருடைய புண்ணியங்களை அறிவிக்க தெரிந்தெடுத்துள்ளார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனையே அனுப்பி அன்பு கூர்ந்துள்ளார். நமக்கு வேதத்தின் மகத்துவங்களை எழுதி கொடுத்துள்ளார். நாம் அவருடைய வேதத்தின்படி நடக்கும் உத்தம மார்க்கத்தாராக வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். நமக்காக நம்முடைய பாவங்களை கழுவி சுத்திகரித்து நம்மை பரிசுத்தப்படுத்தவே தம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தாரே, அவருக்கு நாம் என்ன செய்கிறோம்? அவர் நம்மை சொந்த ஜனமாக ஏற்றுக்கொண்டுள்ளாரே, நாம் அவருடைய சொந்த பிள்ளைகளாக அவருடைய நாம மகிமைக்கு சாட்சியாக வாழ்கிறோமா? நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாரே, அவரது எதிர்பார்ப்பின்படி நாம் நடந்து கொள்ளுகிறோமா? தேவ ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள். ரட்சிப்பு இயேசுவின் இரத்தத்தினால் பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கிறது. பாவ மன்னிப்பை பெற்றவர்கள் மாத்திரமே பரலோகம் செல்ல முடியும்.
நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நித்திய வீடு எனக்கு பரலோகத்தில் இருக்கிறது என்ற உறுதி நிச்சயம் உங்களிடத்தில் இருக்கிறதா? இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கைக்கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள். பூமி எல்லாம் என்னுடையது என்று ஆண்டவர் கூறுவதை யாத்திராகமம் 19:5 வாசிக்கிறோம். நாம் அவருடைய வாக்கை கேட்டு உடன்படிக்கையை கை கொண்டு நடக்கிறோமா? அவர் நம்முடைய தேவன், நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடுகளுமாமே என்று சங்கீதக்காரன் கூறுவதை சங்கீதம் 95:7 வாசிக்கிறோம். நாம் அவர் கைக்குள்ளாக அடங்கி இருக்கிறோமா? அவரே நல்ல மேய்ப்பன் என்ற விசுவாசத்துடன் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து அவர் பின்னே சென்றால் அவர் நம்மை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை கொண்டு விடுவார். அவர் மேய்ப்பனாக இருப்பதால் குறைவு இல்லாமல் நடத்துவார். 1000 தலைமுறை மட்டும் நமக்கு இரக்கம் செய்வார். நீங்கள் கர்த்தரின் ஆடாக இருக்கிறீர்களா? இன்றைக்கு நம்மளுடைய கேள்விகள் எவ்வளோ கேள்விகள் இன்றைக்கு இன்றைய தியான வசனத்தின் மூலம் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு ஆண்டவர் எத்தனை கேள்விகளை நம்ம முன்னாடி வச்சிருக்காருன்னு கவனிச்சிங்களா? நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறே பெரிய ஜாதி எது என்று உபாகமம் 4:7 வாசிக்கிறோம். உண்மையில் நாம் எத்தனை பாக்கியம் உள்ளவர்கள் யோசிச்சு பாருங்க. இந்த பாக்கியங்களை எல்லாம் நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமா வேணாமா? அதனாலதான் இன்னைக்கு எதெல்லாம் நம்ம குறைவாக இருப்போம் அப்படின்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரோ அத்தனை கேள்விகளையும் நம்ம இடத்துல கேட்டிருக்கிறார். நீங்க என்ன பண்ணுங்க, அப்படியே உட்காந்து ஒவ்வொரு கேள்வியையும் திரும்ப உங்க மனதுக்குள்ளார கொண்டு வந்து இந்த கேள்விக்கான விடை என்ன, நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்னு நம்மை நாமே தான் ஆராய்ந்து அறியணும். அதனால இந்த பாக்கியங்களை நாம் சுதந்தரித்து கொள்ள இன்றே அவர் பாதம் அமர்ந்து நம் குற்றம் குறைகளை எல்லாம் உணர்ந்து வருந்தி மன்னிப்பு கேட்டு அவருடைய பிள்ளைகளாய் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் விரும்பும் நற்கிரியைகளை பக்தி வைராக்கியத்துடன் செய்வோம். அவரே நீங்கள் என் ஜனம், நான் உங்கள் தேவன் என்று நம்மை அரவணைத்து காத்து ரட்சிப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.